Narpavi நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் லலிதா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து சித்ரா பௌர்ணமி பற்றிய வீடியோ. நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும், யமதர்மராஜாவோட உதவியாளர் மற்றும் நம்ம பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்தனோடு பிறந்த நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. ஒரு முறை பார்வதி தேவி வந்து ஒரு அழகான குழந்தைய சித்திரமாக வரைஞ்சாங்க. அந்த சித்திரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்ட சிவபெருமான் வந்து அந்த சித்திரத்துல இருக்கிற குழந்தைக்கு உயிர் கொடுத்தார். அந்த குழந்தை தான் சித்ரகுப்தன். அதாவது சித்திரத்திலேருந்து பிறந்த குழந்தை தான் இந்த சித்ரகுப்தன். மிக அறிவாளியாக மிக புத்திசாலியாக இருந்த குழந்தை ஒரு டயத்துல பிரம்மாவோட படைப்பு தொழிலையே எடுத்துட்டு. இதுல இன்வால்வ் ஆன சிவபெருமான் மற்ற தெய்வங்கள் வந்து இந்த குழந்தைகிட்டேருந்து படைப்பு தொழிலை வாங்கி திருப்பி பிரம்மா கிட்டேயே கொடுத்துட்டாங்க. இந்த குழந்தைக்கு மக்களோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் வேலையை கொடுத்துட்டாங்க. அதோட யமதர்மராஜாக்கு உதவியாளராகவும் நியமிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஏன் இந்த சித்ரா பௌர்ணமி வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள்? வருடம் பிறந்து வரும் முதல் பௌர்ணமி தான் இந்த சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாசத்தில் சூரியன் வந்து உச்சத்துல இருக்கும். அதே போல பௌர்ணமினாலே பூமிக்கும் சந்திரனுக்கும் இடைவெளி குறையும் நாள். அதாவது பூமியின் மீது சந்திரனின் கிராவிடேஷன் ஃபோர்ஸ் கூடுதலாக இருக்கும் நாள். ஒருத்தரோட ஜாதகத்துல சந்திரனோட பலம் வந்து குறைவாக இருந்ததுன்னா அவளுக்கு அடிக்கடி உடம்பு படுத்தும். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சூரிய பலம் மட்டும் இல்லாம சந்திர பலமும் மிகுதியாக இருக்கும் ஒரு நாள். அதனால தான் இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்பவே முக்கியமான ஒரு நாள். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து சந்திரோதயத்தை பார்த்து விட்டு சித்ரான்னங்கள் எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். விரதங்கிறது ஒரு பொழுது சாப்பிடுறது, வேணும்னாக்கா கொஞ்சம் பாலோ பழமோ எடுத்துக்கலாம். இதுல ஒரு விஷயம் கவனிச்சோம்னாக்கா சந்திரோதயத்தை பார்த்துக்கிட்டே குடும்பத்தோட உட்காந்துட்டு சித்ரான்னங்கள் சாப்பிடுறது ஒரு பழமையான ஒரு விஷயம். இந்த குடும்பத்தோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் ஆத்தங்கரை பக்கத்துல, கடற்கரையில, அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸ் பக்கத்துல உட்காந்து சாப்பிடுவாங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சந்திரனோட கதிர்கள் வந்து நம்ம மேல விழணும். அதுல அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். பொதுவா நம்ம விரதம் இருந்தோம்னாக்கா நம்மளோட பாடியில இருக்கிற டாக்ஸிக் எல்லாம் வெளியாயிடுறது. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது அந்த சந்திரோதயத்தோட கதிர்கள் நம்ம மேல விழுந்தா நம்மளோட உடம்பு வந்து அந்த கதிர்களோட சக்தியை இழுத்துக்கிறது. எப்படி இழுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா முழுமையாக இழுத்துக்கிறது. இதுக்கு காரணம் வந்து அந்த விரதத்தோட மகிமையினாலதான். ஸோ ஒருத்தருக்கு முழுமையாக இந்த சந்திரபலம் கிடைச்சதுனாக்கா அவங்க வருடம் முழுக்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதுதான் அந்த சித்ரா பௌர்ணமியின் தாத்பரியம். ஒரு உபதகவல், சித்திரகுப்தனுக்கு தனி கோவில் வந்து காஞ்சிபுரத்துல இருக்கு. இந்த கோவில்ல அன்னைக்கு சித்திரகுப்தனுக்கும் அவர் மனைவி சித்திரலேகாக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடக்கும் மற்றும் திருக்கல்யாண உற்சவமும் நடக்கும். வாய்ப்பு கிடைச்சவங்க கண்டிப்பாக காஞ்சிபுரம் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது போல கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற திருவாஞ்சியம் அந்த கோவில்லையுமே சித்திரகுப்தனுக்கும் யமதர்மராஜாக்கும் சன்னதி உண்டு. முடிஞ்சவங்க அங்கேயும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னாக்கா உபதெய்வங்கள் வழிபாடு ரொம்ப குறைவாகவே இருந்தது. அதாவது சித்ரகுப்தன், குபேரர் இந்த மாதிரி வழிபாடு வந்து மக்கள்கிட்ட ரொம்ப குறைவாகவே இருந்தது. இப்போ இருக்கிற ஆன்மீக வளர்ச்சியில வந்து இந்த மாதிரி உபதெய்வங்கள் வழிபாடு வந்து கூடிக்கிட்டே வருது, மக்கள்கிட்டயும் மிக பாப்புலராக ஆயிண்டே வருது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா சித்திரகுப்தனோட படம் வந்து வீட்டில் இருக்காது. அதனால தான் சித்திரகுப்தனோட அதிபதி சிவபெருமானோ அம்பாலையோ தான் நம்ம வீட்டில் வச்சு கும்பிடுவோம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு கணக்கு நோட்டும் ஒரு பேனாவும் பூஜை ரூம்ல வச்சு கும்பிடுறது மிகவும் சிறப்பு. பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம இப்படி வழிபட்டோம்னாக்கா பாவ கணக்குகளை குறைச்சு புண்ணிய கணக்குகளை ஏத்துவார் அப்படின்னு சொல்லுவா. அது அப்படி கிடையாதுங்க. சித்திரகுப்தன் வந்து கணக்குலயே பர்ஃபெக்டானவர். நம்ம என்ன பாவம் பண்ணியிருக்கோமோ அது கரெக்டாக கணக்கு எழுதுவார், என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அதுவும் கரெக்டாகவே குறிச்சு வச்சுப்பார். அதனால சித்ரகுப்தன் கிட்ட வேண்டிக்கும் போது புண்ணியங்களை செய்யறதுக்கு எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடு அப்படின்னு தான் சொல்லிட்டு வேண்டிக்கணும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்ரா அன்னங்களை செஞ்சு நைவேத்தியம் பண்ணி குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடுங்க. வாய்ப்பு கிடைச்சானாக்கா சந்திரோதயத்துக்கு கீழே உட்காந்துட்டு சாப்பிடுங்க, மிகவும் சிறப்பு. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்கள் please like, comment and share. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியாக நோட்டிஃபிகேஷன் கிடைக்க சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்க. வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நன்றி, வணக்கம்.